நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாத மகர ராசி பலன்கள் தான் ஆச்சு. இம்மாத கிரக நிலையை வந்து ஆராயும் போது இம்மாத துவக்கத்திலேயே வந்து உங்களுடைய ராசிநாதன் வக்கரமாகி இருப்பது சற்று பாதகம்தான். ஏன்னா வக்கரமாய் ராசிநாதன் அவரே வந்து குடும்பாதிபதி குடும்பஸ்தானத்தில் வந்து இருப்பது வக்கரமாக இருப்பது என்ன, கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்த்ரியான பிரச்சனைகள், சின்ன சின்ன குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன வறுமையானது இருக்கும், திடீர் செலவுகள் வரும், திடீர் விரைய செலவுகள் வரும். குடும்பத்தில் பெரிய அளவு பாதிப்பு இருக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து தனாதிபதி அவரே வந்து ராசிநாதனாக வர்றதுனால பெரிய அளவு கெடுதலை கொடுக்க மாட்டார், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுப்பார். மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது கண்டிப்பாக வந்து புகழ் வெற்றி கீர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் கேது இருந்தாலும் அந்த கேது குருவின் பார்வையில் இருக்கிறது. பாக்கிய அதிர்ஷ்டம் யோகம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருப்பதால் வந்து கேது கன்னி கேது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது மாத துவக்கத்திலேயே வந்து பார்க்கும்போது அட்டமாதிபதி யான சூரியன் வந்து ஆறு ஒன்பது குடையனுடனும் ஐந்து பத்து குடையனுடனும் சேர்ந்து இருப்பது கண்டிப்பா வந்து மாதம் வந்து கண்டிப்பா வந்து பாட்டனாரை இழக்கக்கூடிய அமைப்பு, பாட்டனாருக்கு கர்மத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையை வந்து காமிக்கிறது. ஏன்னா வந்து ஐந்தாம் பாவத்தை வந்து கொடுக்கும் பாட்டனாரு, அந்த பாட்டனார் கர்மத்தை கர்மங்கள் உண்டு. அதே சமயத்தில் வருமானமும் வந்து கொடுக்கும். நல்லது நடக்கும், கெடுபலன் நடக்கும். ஏன்னா வந்து அட்டமாதிபதி போய் வந்து ஆறு ஒன்பது கூடிய சம்பந்தப்பட்டிருப்பதால் தகப்பனாருக்கு வந்து வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். தகப்பனாருக்கு விரைய சின்ன சின்ன விரை, ஏன்னா வந்து அவர் வந்து ஆறு ஒன்பது குடையன் போய் சேர்ந்திருக்கிறார். ஆறு ஒன்பது குடையனோட போய் சேர்ந்து அவர் வந்து சாதகம் இல்லாத இடத்தில் வந்து இருப்பது சற்று வீக்னஸ் தான். அவர் ஏழாம் இடத்தில் இருப்பது மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த்ரியான பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். இந்த பிரச்சனை வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு ஆறுக்கு ஒன்பதுக்கு அதிபதியான புதன் வந்து ஆடி மாதம் மூணாம் தேதி வந்து சிம்மத்திற்கு வந்து செல்கிறார். ஆறு ஒன்பதுக்கு எட்டில் மறை ஓதும் போது சற்று பாதகம் தான். பாக்கிய அதிர்ஷ்டம் இவற்றை சற்று தடை தாமதத்தை வந்து உண்டு பண்ணத்தான் வந்து செய்யும். தகப்பனாருக்கு வண்டிவான விபத்து, சின்ன சின்ன விரை செலவுகள் வந்து இருக்கும். எப்படி இருந்தாலும் ராசிநாதன் வலுவா இருக்காருங்க, பெரிய அளவு எதுவும் எல்லை மீறி போய்விடாது. குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து இருக்கிறார். மாத துவக்கத்திலே ஒன்பது பதினொன்னு உங்கள் ராசியை பார்க்கும் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். சிற்பன் சர்மாருக்கு பங்கு சந்தை லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிறார். எனவே அவர் வந்து ஐந்தாம் இடத்தில் வந்து இருப்பது பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியாதிபதியான புதன் வந்து அட்டமாதிபதியோடு சேர்ந்திருப்பது தான் இந்த மாதம் வந்து சின்ன சின்ன விபத்துக்கள் தன்னுடைய தகப்பனாருக்கு வந்து ஏற்படும்.
அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது தன்னுடைய மனைவிக்கும், ஏன்னா மனைவிக்கு காரகன் சுக்கிரன், அவரே ஐந்து பத்து கூட பாட்டனாருக்கும் வந்து கர்மத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படக்கூடிய அமைப்பை காமிக்கிறது. மற்றபடி தொழில் போக்குவரத்து உங்களை ராசிக்கு ஐந்து பத்து கூடிய அந்த சுக்கிரனாக கூட ஏழாம் இடமான கேந்திரத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. அவர் பதினஞ்சாம் தேதி வந்து எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். எட்டாம் இடத்திற்கு போய் சென்றாலும் வந்து அவர் வந்து உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதியான ஆறு ஒன்பது கூடிய கூடிய வந்து எட்டில் இரண்டு சுபகிரகம் இருப்பது என்ன தேவைன்னா தகப்பனாரை விட்டு பிரியக்கூடிய அந்த வெளியூர் வெளிநாடு என்ன சொல்லக்கூடிய எதிர்பாராத தனலாபம். ஏன்னா ஜீவனாரி ஐந்து பத்து குடன் வந்து எட்டாம் இடத்தில் போய் வந்து மறைவது. ஐந்து பத்து குடன் வந்து எட்டில் பதினஞ்சாம் தேதி சுக்கிரன் பயிற்சியானது நடக்கிறது. இந்த புதன் சுக்கிர யோகம் வந்து அட்டமஸ்தானத்தில் இருப்பது வெளியில் ஒன்ற பரதேச வாழ்க்கையை பதினான்காம் தேதிக்கு பிறகு வெளிநாட்டு பாஸ்போர்ட்டுக்காக வந்து கைத்திருந்து வைத்திருந்து க விசாவுக்காக விசா கிடைத்து நல்ல வேலைக்கு வெளிநாட்டிலே வந்து சிட்டிசன் ஆகக்கூடிய கனவுகள் வந்து நிறைவேறும். வெளிநாட்டிலே இருந்து கொண்டு வேலைக்காக முயற்சி செய்வதற்கு இன்னொரு இடத்தில் வேலை கிடைக்கும். வேலை வேலையில் வந்து வந்து சம்பள உயர்வு இருக்கு, நல்ல சம்பளத்தை சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எதிர்பாராத தன்னலாம் மறைமுக தன்னலாபத்தை வந்து கொடுக்கும். அதே சமயத்தில் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை வந்து தகப்பனாருக்கு வந்து கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து மூத்த சகோதரர், ஏன்னா அவர் வந்து எட்டாம் இடத்தில் போய் மறைவது சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து தகப்பனாருக்கும் மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து கொடுக்கும். எதுவும் பெரிய அளவு இல்லை போகாது. எனவே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டு கூடிய குரு வந்து பார்க்கும் பொழுது அவர் ஐந்தாம் இடத்தில் குருமங்கள யோகத்துடன் வந்து இருப்பு. புத்திர பாக்கியம் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். குருமங்கள யோகம் பஞ்சமஸ்தான குழந்தைகளால் வந்து பெருமையக்கூடிய அமைப்பு. ஒரு அறுபது வயது முடிந்தவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை திருமணத்தை நடத்தி அதன் மூலம் மகிழ்ச்சி காண்பீர்கள். தன்னுடைய பிள்ளைகளை வந்து எதிர்கால கல நலனை கருதி சீர்வரிசை ஒரு சீர்வரிசை செய்வதற்காக பொருட்கள் வாங்குவது, பர்னிச்சர் ஜாமான், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்கள் வாங்குவது மாதிரி சுப விரயமாகவே இருக்கும். ஆகவே மிகப்பெரிய வந்து கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு இருபது சதவீதம் கெடுபலன் எண்பது சதவீதம் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. எனவே வந்து நீங்கள் மாதந்தோறும் வந்து பார்க்கும் பொழுது காளி வழிபாடு வைத்துக் கொள்வது, அதன் மூலம் வந்து உங்களுடைய பிரச்சனை வந்து சால்வ்டா சால்வ் ஆகும். ஒரு முறை வந்து பார்க்கும் பொழுது குச்சனூர் போய் சென்று வருவது, தேனி அருகே குச்சனூர் போய் சென்று உங்கள் நட்சத்திரம் பேரில் அர்ச்சனை செய்து கொள்வது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். நீண்ட காலமாக இருந்த கஷ்டங்கள்லாம் விளையும். இதுக்கு மேலே கஷ்டப்படுறீங்கன்னா ஆறாவது திசை அஷ்டமாவது திசை நடக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம், பெரிய பெரிய கஷ்டம். மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, தகப்பனாருக்கு வைத்திய செலவு கண்டிப்பா இருக்குது. வெளியூர் இது ஒன்று தான் வந்து நெகட்டிவ், ஒரு ரெண்டு தான் நெகட்டிவ். மற்றபடி எல்லாம் வந்து மிகவும் சாதகமாக வந்து இருக்கிறது. சின்ன சின்ன விரைய செலவுகள் வந்து வரும். ஏன்னா தன குடும்ப ஸ்தானத்துல வந்து சனி வக்கரமா இருக்கிறதுனால. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெருமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ்ல டைப் பண்ணி அடிச்சு இல்லை அஸ்ட்ரோ ராஜாராம் சொன்ன வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்து விட்டேன். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, இன்னொரு ரிசல்ட் வரல. இருபத்தி நாலு அமாவாசைக்கு வந்து கடந்துள்ளது. இன்னும் வந்து பார்க்கும் பொழுது இன்னும் இருபத்தி இரண்டு அமாவாசை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி அடிச்சாலும் அஸ்ட்ரோ ராஜாராம் என்ற வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்க சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி அடிச்சாலும் அஸ்ட்ரோ ராஜாராம் சொன்னா என்ற வீடியோ வரும். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டேன். விதி மதி கதி மூன்று சாதகமாக இருப்பதா அவரே தான் சிஎம். ஒன்று வந்து ரிசல்ட் வெளியே வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கணித்த ஒரே பதிவில் கணித்த இரண்டு தலைவர்கள் ஒன்று ரிசல்ட் மோடி தான் வருவார்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து மோடி வந்துட்டாரு. அடுத்து வந்து ரிசல்ட் வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஒரு சிஎம் ஆவார். அப்போ வந்து சொல்லிங்க விதி மதி கதி எல்லாம் சாதகமா இருக்கு. எது இருப்பதால் வந்து அன்னைக்கே கணிச்சு சொல்லிட்டு ரிசல்ட் வெளியாயிருச்சு. ஒன்று வந்து வந்துருச்சு, இன்னொன்று வர ரிசல்ட் வந்து இன்னும் இருபத்தி ரெண்டு அமாவாசைகள் ஆகும். எனவே வந்து பார்க்கும் பொழுது உங்களிடமிருந்து விட உங்கள் அன்பு நம்ம அஸ்ட்ரோ ராஜன் அனைவருக்கும் நன்றி.